அப்பாடா, இன்னைக்கு தாண்டா நிம்மதியாக இருக்குது. ஏன்னா பிள்ளைங்களுக்குலாம் ஸ்கூல் reopen ஆயிடுச்சு. ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் குழந்தைங்க காலையிலேயே எந்திரிச்சு இந்த மாதிரி டக்குன்னு குளிச்சுட்டு கிளம்புறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா நல்லா குளிர், பாவம் அவங்க காலையிலேயே எந்திரிச்சு கிளம்புறது. அதுவும் இல்லாமல் காலையில் சாப்பிடவும் முடியாது. நான் அதுக்காக பாப்பாவுக்கு நட்ஸ் ஜூஸ் தான் போட்டு கொடுத்தேன் இன்றைக்கி. ஸ்கூல் டைமில் மோஸ்ட்லி இதான் ஃபாலோ பண்ணுவேன். காலைல நட்ஸ் ஜூஸ் போட்டு கொடுத்துட்டோன்னா அவங்க ஈஸியாக குடிச்சிட்டு போயிடுவாங்க. ஸ்கூலுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வச்சு விட்டுருவேன். இன்றைக்கி ஆனால் பாப்பா ஸ்கூலுக்கு கிளம்பி போகும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா வெதர் அந்தளவுக்கு கூலிங்காக இருக்குது. இனிமேல் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து எல்லா விருந்தாளியையும் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. இந்த சளி, காய்ச்சல், இருமல் அப்படின்னு அது வந்தால் எல்லாத்துக்குமே ஒட்டிக்கும். அதுதாங்க பிரச்சனை எனக்கு. இந்த வின்டர் எப்படி சமாளிக்க போகிறோன்னே தெரியல. என்னோட டே இப்படி தான் போச்சு. அதுக்கப்புறம் பாப்பா ரொம்ப நாள் கழித்து ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் குடிக்கிறதுனால குடிக்க முடியலன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இட்லி எடுத்துகிட்டு வந்து வெளியில் தான் ஊட்டி விட்டேன். சம்டைம்ஸ் வெளியில் தான் வந்து ஊட்டி விடுவேன் டைம் ஆகிடுச்சு அப்படின்னா. டேக்ஸியும் வந்துடுச்சு. காலையில் எந்திரிக்கிறது நல்ல பழக்கம் தான். பட் ரொம்ப காலையில் எந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நம்ம ஊர் மாதிரி ஒரு 9 மணிக்கு ஸ்கூல் வச்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே இருக்க அம்மாங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும் எங்களோட வலி.